ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சாயை வழிபடுவதற்கு முன் இதை கேட்கவும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த பதிவில் வந்து நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. இதை நீங்கள் கேட்பதன் மூலமாக உங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒருவேளை உங்களுக்கு பயன்படலைன்னா கூட உங்கள் மூலமாக வேறு யாருக்காவது கூட இந்த செய்தி போவதற்கு உதவியாக இருக்கும். அதனாலேயாவது இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. 2 நாள் முன்னாடி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் பார்க்குறவங்க என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க கேட்ட ஒரு சந்தேகம் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது, அதாவது ஒரு சில குழப்பங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து கேட்டாங்க. முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு கேட்டாங்க. என்னென்னா, சமீபத்தில் ஏதோ ஒரு இன்டர்நெட்டில் ஒரு பதிவு வந்து பார்த்துருக்காங்க. அதில் அவங்க பார்த்த விஷயம் என்னென்னா, நான் உன்கிட்டயே இருக்கும்போது, உன் பக்கத்துலேயே இருக்கும்போது நீ எதுக்கு எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்க, வேறு கடவுள்களெல்லாம் எதுக்கு நீ தேடி போகிற, இந்த மாதிரியான விஷயத்த அவங்க வந்து பார்த்துருக்காங்க. இதனால் கொஞ்சம் குழப்பமாயிட்டாங்க. இப்போ நான் வந்து வேறு கடவுள் வந்து வணங்கலாமா வணங்கக்கூடாதா? எங்கள் வீட்டில் முருகனை வந்து வழிபடுவோம், சிவபெருமானையும் வழிபடுவோம், பிரதோஷ பூஜைக்கு வந்து போவோம், அந்த மாதிரி பெருமாளையும் வந்து வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி இருக்கும் பொழுது நான் இப்போ மற்ற கடவுள்கள்லாம் வணங்கக்கூடாதா? சஷ்டி விரதம் கூட வந்து இருப்பேன். ஆனால் பாபா இப்போ எனக்கு வந்து என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவராக இருக்கார். ஏன்னா அவர் இல்லாமல் என் வாழ்க்கையே கிடையாதுங்கிற மாதிரி தான் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு பதிவு என் கண்ணில் படவும் எனக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? மற்ற கடவுள்களை வணங்கலாமா வணங்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்கிட்ட வந்து கேட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரியான கேள்விகள் ஏதாவது வந்துச்சுன்னா நான் வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். இதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களோட மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். ஆனால் இப்போ வந்து நிலைமை வந்து அப்படி இல்லை, ஓரளவுக்கு மேலே கைமீறி வந்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. சரி, அதற்காக என்னோட புரிதலின்படி, நல்லா கேட்டுக்கோங்க, என்னோட புரிதலின்படி நான் சாயை வணங்கினதுக்கப்புறம் எனக்கு என்ன புரிதல் வந்தது, சாய்கிட்ட நான் என்ன உணர்ந்தேன், அதை வைத்து அவங்களுக்கு வந்து பதில் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பதிவாக போட்டுட்டோம் அப்படின்னா சரி, ஒரு சில பேருக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும், ஒரு சில நண்பர்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இப்போ நம்மளோட சாய் வந்து எல்லா கடவுளுக்கும் வந்து பொதுவானவர். அதாவது அனைத்து மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளும்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்ந்து காட்டிய ஒரு குரு. அது முதல்ல வந்து மனசில் வந்து வச்சுக்கணும். ஒவ்வொரு மகான்களும் இறை சக்தியோடு அவதரித்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு மகான் தான் நம்மளோட சாயி. இந்த கலியுக அவதாரம். கலியுக அவதாரத்தில் மக்கள் வந்து பிளவுபட்டு வந்து இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் ஒன்றிணைத்து ஆன்மீக பாதையில் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே உருவானவர் நம்மளோட சாயி. அதனால தான் அவர் அனைத்து கடவுளின் பிரதிபலிப்பாக வந்திருக்காரு. அந்த ஒரு காரணத்திற்காக தான் சிவபெருமானை வந்து வழிபடுபவர்களுக்கு சிவனாக காட்சி கொடுத்தார். ராமனை வழிபடுபவர்களுக்கு ராமனாக காட்சி கொடுத்தார். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் இன்றைக்கி கூட நிறைய பேர் நான் முருகனை வழிபடுவதற்காக முருகன் கோவிலுக்கு போனால் அங்கே வந்து சாயியை நான் வந்து சந்தித்தேன், முருகன் ரூபத்தில் சாய் வந்து எனக்கு வந்து தரிசனம் கொடுத்தார். அதாவது இது வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நான் வந்து எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரன்ப்பா, இதுக்கு அதுக்கெல்லாம் கிடையாது. எல்லா மதத்திற்கும் எல்லா சமூகத்தினருக்கும் நான் வந்து சொந்தக்காரன். யாரும் என்கிட்ட வந்து இந்த பிரிவெல்லாம் வந்து பார்க்க வேணாம். எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயம்லாம் எனக்குன்னு தனியாக கிடையாது. எல்லா மத சடங்குகளும் எனக்கு வந்து பொருந்தும். நீங்கள் எப்பொழுதும் போல் உங்களோட பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுதான் எனக்கு வந்து வேணும். எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் நீங்கள் எதையும் வந்து உருவாக்கிக்க வேணாம். நல்லா கேட்டுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கும் அனைத்து பூஜை புனஸ்காரங்களையும் செய்துக்கிட்டே இருங்க. உங்களோட வீட்டில் எப்பொழுதும் நீங்கள் வந்து தடமாறி போயிடக்கூடாது. இறை நம்பிக்கையை விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா இந்த கலியுகத்தில் நம்ம இறை அந்த ஆன்மீக பாதையிலிருந்து வெளியே வருவதற்காக நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய கஷ்டத்தை அனுபவிப்போம். நம்மளோட கண்களுக்கு அந்த ஒரு மாயை வந்து உருவாகும். நல்லவங்களாம் வந்து கஷ்டப்படுற மாதிரியும், கெட்டவங்களாம் நல்லா வாழ்கிற மாதிரியும், இந்த மாதிரியான பிம்பமே நம்ம கண்ணில் வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். என்னடா நல்லவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கெட்டவங்களாம் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, ஏழைகள்லாம் இன்னும் ஏழையாகிட்டே இருக்காங்க, பணக்காரங்களாம் இன்னும் பணக்காரங்களாகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், துன்பப்படுறவங்க துன்பப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம், இந்த மாதிரியே தான் நம்மளோட வாழ்க்கை போகுது. இந்த மாதிரி தான் நிறைய பேரோட வாழ்க்கை இருக்குது. நம்ம எதற்காக இந்த கடவுளெல்லாம் வழிபடணும்? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் போகுது. அப்போ நம்ம கும்பிட்ற கடவுளுக்கு வந்து சக்தி இல்லையா? இந்த மாதிரியான எதிர் கேள்விகள் நம்மளோட மனசில் வந்து உருவாகும். இது எதுவுமே வந்து இருக்கக்கூடாது.
எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்பிக்கை இழக்கக்கூடாது, பொறுமையை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த 2 தத்துவத்தை மட்டும் முன்னெடுத்து கொண்டு நம்மளை வழிநடத்தும் குரு தான் நம்மளோட சாய். இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வரிகளையும் நம்ம ரொம்ப உன்னிப்பாக வந்து கவனிக்கணும். சாய் சச்சரிதத்தில் ரொம்ப உன்னிப்பாக வந்து கவனிக்கணும். முதல் அத்தியாயம் ஆரம்பத்திலேயே விநாயகரை துதித்து விட்டு தான் சாய் சச்சரிதமே எழுதப்பட்டிருக்கு. முதல்ல அதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்படியே ஊடுருவி உள்ளுக்குள்ளே போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு ஷாமாவை போக சொன்னதாக இருக்கட்டும், தீர்த்த யாத்திரைக்கு பக்தர்களை அனுப்பி விட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து அவங்களோட குருவை விட்டுட்டு சாயை தேடி வந்து வந்திருப்பாங்க. அதெல்லாம் தவறு. நீ வந்து உன்னோட குருக்கிட்ட போய் நீ வந்து ஐக்கியமாகு, அவர் காட்டுற பாதையில் பயணம் செய்யு அனுப்பியும் வச்சுருப்பார். இப்போ யாரையும் சாய் வந்து கட்டுப்படுத்தலை. நீ இங்கே தான் இருக்கணும், என் கூட தான் இருக்கணும், நான் சொல்கிறதான் கேட்கணும், என்னோட நாமத்தை தான் ஜெபம் பண்ணணும், என்னோட மந்திரத்தை தான் நீ ஜெபம் பண்ணணும். முக்கியமாக அந்த மந்திரமே கிடையாது. நானே ஆரம்பத்தில் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய சாய் மந்திரம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். போக போக நம்ம வந்து கற்றுக்கணும்ல, ஆரம்பத்தில் நமக்கு வந்து தெரியாது. இப்போ அந்த ஆரம்ப நிலையில் என்ன மாதிரி ஆரம்ப நிலையில் இருந்தவங்க, அதாவது ஒரு சில குழப்பத்தோட சாயை வந்து வழிபட்டுட்டு இருந்தவங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இப்போ சாய்க்குன்னு எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. அது வந்து ஹேமந்த் பந்த், அதாவது சாய் சச்சிதம் எழுதுகிற ஹேமந்த் பந்துக்கிட்டே ரொம்ப விளக்கமாக வந்து சொல்லிட்டாரு. நிறைய சிறு சிறு கதைகள் மூலமாகவும் அவரே அந்த விளக்கமும் கொடுத்துருக்காரு. சாய் சச்சரிதத்தில் எல்லாம் இருக்குது. சாயோட குருவே அவருக்கு வந்து எந்த ஒரு மந்திரமும் சொல்லிக் கொடுக்கலையா. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு எப்படி வந்து புதிதாக வந்து மந்திரத்தை வந்து சொல்லித் தர முடியும்? அதாவது புதிதாக எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. நம்மளோட வேதங்கள் இருக்குல்ல, 4 வேதங்கள் இருக்குது. அதாவது இந்து மத சாஸ்திரங்களில் உள்ள வேதங்களை சொல்கிறேன். அந்த வேதங்களை குறிப்பிட்டிருக்க மந்திரங்களை மட்டும் நம்ம வந்து பயன்படுத்தி, அதாவது நம்மளோட மூதாதையர்கள், நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட குடும்பத்தை சேர்ந்தவங்க, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த மந்திரங்களை மட்டும் நம்ம பயன்படுத்தி நம்மளோட கடவுளை வந்து வழிபட்டாலே போதும். நீங்கள் எந்த கடவுளோட நாமத்தை வேணாலும் ஜெபம் பண்ணுங்கள். அங்கே வந்து உங்களோட குரு வந்து வழிகாட்டியாக உங்கள் கடவுள்கிட்ட உங்களோட இறைவனோட அடைவதற்கான பாதையை காண்பிப்பவர் தான் நம்மளோட சாயி. அவர் கூடவே நம்ம வந்து பயணம் செய்துக்கிட்டே இருக்கணும். அவரை விட்டுறக்கூடாது. விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட கடவுளை நம்ம வந்து அடைய முடியாது. சரி, நம்ம கடவுளை நோக்கி தானே வந்து போயிட்டுருக்கோம், நம்மளோட குல தெய்வத்தை தானே வழிபடுறோம், நம்மளோட இஷ்ட தெய்வத்தை தானே வழிபடுறோம், அப்போ சாய் எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வரலாம். அதாவது ஒரு குரு வந்து வேணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு குருவோட வழிகாட்டுதல் இல்லாமல் இறைவனை வந்து அடைய முடியாது.
இப்போ இந்த கலியுகத்தில் அனைத்து சமூகத்தினருக்கும் பொதுவானவர் நம்மளோட சாயி. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி வந்து இருப்பாங்க. ஒருத்தங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, ஒருத்தங்க நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருப்பாங்க, ஒருத்தங்க வந்து இந்து மதத்துலேயே வந்து சிவபெருமானை வழிபடுறவங்களா இருப்பாங்க, ஒருத்தங்க வந்து ஹரிய அதாவது பெருமாளை வழிபடுறவங்களா இருப்பாங்க, ஒரு சில பேர் 2 கடவுள்களையும் வழிபடுறவங்களா இருப்பாங்க, முருகன், அம்மன், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இது மட்டும் இல்லாமல் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்கன்னு இப்படி எல்லாருக்கும் பொதுவானவர் தான் நம்மளோட சாயி. இன்றைக்கி வரைக்கும் சாயியோட பக்தர்கள் ஒற்றுமையாக இருக்காங்க. அவர் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் நடந்தது, இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஷிரடியிலையும் சரி, இங்கே இருக்க கோவில்களையும் சரி. ஏன்னா எல்லா சமூகத்தையும் சேர்ந்தவரும் அவரோட சன்னிதானத்துக்கு வராங்க. அவரோட அருளால் இறைவனோட முழு அனுகிரகமும் பெற்று அவங்களோட வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கஷ்டமான காலங்களில் சாய் வந்து கூட இருக்கார், அதான் முக்கியம். பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வீட்டில் நடக்கிற விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு போகலைன்னா கூட அவங்களோட துன்பத்தில், அதாவது ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அப்போ அவங்க வீட்டுக்கு வந்து போகணும், அவங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு. அதே தான் நம்மளோட சாயும். முக்கியமாக நமக்கு வந்து எப்பொழுதெல்லாம் துன்பம் வருதோ அப்போ நம்ம கூட ரொம்ப நெருக்கமாக இருப்பார், ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்பார். நம்ம அதை சரியாக பயன்படுத்திக்கணும். அது மட்டும் செய்தால் போதும். நம்மளோட குரு நம்ம கூடவே இருக்கார், நம்மளை வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. நீங்கள் எந்த கடவுளை வேணால் வழிபடுங்க, உங்களோட கோவில்களுக்கு போங்க, எப்பொழுதும் போல் பூஜை புனஸ்காரங்கள் இது எல்லாம் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சாயை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் உங்களுக்கான உங்கள் குடும்பத்துக்கான வழிமுறைகளை நீங்கள் எப்பொழுதும் போல் பின்பற்றி வந்துக்கிட்டே தான் வந்திருக்கணும். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை கோவில் இருக்குன்னே தெரில. சாய்பாபா கோவில் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் தெருவுக்கு வந்து ஒரு பிள்ளையார் கோயில் வந்து இருக்கும். அந்த மாதிரி இப்போ சாய்பாபா கோவில் வந்து அதிகமாகிக்கிட்டே வந்திருக்கு. நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் ஒரு சில பேர் தெரிந்தும் தெரியாமலும் செய்கிறதுனால ஒரு சில மாற்று கருத்தான நம்பிக்கைகளும், அதாவது ஒரு சில மூட நம்பிக்கைகளும் பரவிக்கிட்டு இருக்கு. நம்ம சாய் வந்து மூட நம்பிக்கையே இருக்கக்கூடாதுன்னாரு. ஆனால் மூட நம்பிக்கைகளும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அந்த பூஜை, இந்த பூஜை, அந்த மந்திரம், இந்த மந்திரம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு பூஜை பண்ணுறாங்க, ஒரு இடத்துல ஒரு மந்திரத்தை சொல்கிறாங்க. அப்போ ஒரு 10 பேர் ஒரு மந்திரத்தை சொல்லி வந்து ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்கன்னா 2 பேருக்கு வந்து அவங்க நினச்சது நடக்குது அப்படின்னா அது எதிர்ச்சியாகவும் நடந்திருக்கலாம், இல்லை அந்த மந்திரத்தோட பலனாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அவங்க இயற்கையாகவே அவங்களோட கர்மாப்படி நல்லது நடந்ததாகவும் இருக்கலாம். மீதி உள்ள 8 பேருக்கு அது பயன் தராமல் போனது அப்படின்னா அந்த 8 பேர் என்ன பண்ணுவாங்க? அப்போ அந்த மந்திரத்தை வந்து விட்டுருவாங்க. அவங்க என்ன நினப்பாங்கன்னா, சாய் என்ன கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிரும். இதனால் என்னென்னா, வேகமாக சாய் வந்து பரவிக்கிட்டு இருக்காரு. அதாவது எந்த அளவுக்கு பக்தர்களோட எண்ணிக்கை அதிகமாகுதோ அதே அளவுக்கு நாளைக்கு சாயை பற்றி தவறான சிந்தனைகளும் வந்து உருவாக வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் சரியாக சாயை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வர அடுத்த சந்ததியர்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்கணும். நம்ம கூட இருக்கவங்களுக்கு, புதிதாக வரும் பக்தர்களுக்கு, புதிதாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வந்து சாய்பாபா கோவிலுக்கு போகும்போது யாரையாவது ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போவீங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க யாராவது கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, பண கஷ்டத்தோடு வந்து இருக்கலாம், கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கலாம், உடல்நிலை சரியில்லாதவங்களாக இருக்கலாம், இல்லை திருமணத்துக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி குழந்தை, படிப்பு, இந்த மாதிரி எதுவாக வேணா இருக்கலாம். ஏன் நம்மக்கிட்ட கூட நிறைய பேர் வந்து கேட்பாங்க, இந்த ஒரு பாபா சிலை அனுப்புவீங்க, எனக்கு இல்லை, எங்கள் வீடு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது, அவங்களுக்கு வந்து கொடுத்து நான் வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லணும், அதுக்காக நீங்கள் ஷிரடி போகும்போது பாபா சிலை வாங்கிட்டு வாங்கன்னு கூட என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து உதி கேட்பாங்க உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லோரும் வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக பாபாவோட பெயரை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எடுத்து சொல்லி நீங்கள் வந்து இவரை வந்து வழிபடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்கிறோம். அது எல்லாமே நல்லது நடக்கும். ஆனால் இன்றைக்கி காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, இப்போ நிறைய கோவில்கள் வந்துட்டதுனால ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக புதிதாக ஒவ்வொரு விஷயத்த வந்து மக்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் நல்லதாகவும் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் தவறாகவும் இருக்குது. என்றைக்குமே இந்த உலகத்தில் எப்படி நமக்கே தெரியும், இது வந்து கலியுகம். நல்லதை காட்டிலும் கெட்டது தான் ரொம்ப ஸ்பீடாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். எல்லா இடத்துலையுமே வந்து நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதே தான் வந்து இப்போ கோவில்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில இடத்துல முறையாக பராமரிக்கிற கோவிலும் இருக்கும், ஒரு சில இடத்துல முறையாக பராமரிக்காத கோவிலும் இருக்கும். எல்லா இடத்துலையும் வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. அது கோவிலும் வந்து மாற்று கருத்து வந்து கிடையாது, அங்கேயும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில கோவில்கள் சரியாக போயிட்டுருக்கு, ஒரு சில கோவில்கள் வியாபார ஸ்தலங்களாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை யாரும் மறுக்கவும் முடியாது. ஏன்னா கலியுகம் அப்படி தான் வந்து இருக்கும். நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். எல்லாமே கண்ணுக்கு, அதாவது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ கழுத்தில் ருத்ராட்ச கொட்டையும் நெத்தியில் பட்டையும் போட்டவங்களாம் நல்லவங்கன்னு சொல்லணும்னா அவ்வளோதான். அதாவது நல்லா இந்த வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்ப்பா, அந்த மாதிரி தான். திருடனா இப்படி தான் இருப்பான், நல்லவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு வெளிப்புற தோற்றத்தை மட்டும் வைத்து நம்ம வந்து முடிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கோவிலுக்கு போகிறாங்கன்னா அவங்க சொல்கிறது எல்லாம் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் இன்றைக்கி தவறான விஷயங்கள்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக பிரசாதத்துக்கும் அன்னதானத்துக்குனாலே நமக்கு வந்து வித்தியாசம் தெரில. கோவிலில் கொடுக்குறாங்கன்னா பிரசாதம், அன்னதானம்ங்கிறது வெளியே வந்து மக்களுக்கு, அதாவது தானம், அதாவது உணவை வந்து தானமாக அது கொடுக்கறது. தானம் வந்து யாருக்கு கொடுப்போம்? இல்லாதவங்களுக்கு கொடுத்தா தான் தானம். அது இரத்த தானம், ரத்தத்தை வந்து தானமாக வந்து கொடுக்குறோம். ரத்தத்தை வந்து தானமாக யாருக்கு கொடுப்போம்? ரத்தம் தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்தா தான் ரத்த தானம். அப்போ அன்னதானம்னா என்ன? அன்னத்தை தானமாக வழங்குவது, அதாவது உணவு இல்லாதவங்களுக்கு அன்னம், அன்னம்னா உணவு. இந்த உணவை வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னா பசியோடு இருப்பவங்களுக்கு, உணவு யாருக்கு தேவைப்படுதோ, உணவு யாருக்கிட்ட இல்லையோ அவங்களுக்கு கொடுக்கறது பேர் தான் தானம். இதுக்கே நம்ம வந்து வித்தியாசம் தெரியாமல் இருக்கோம். கோவிலில் சின்னதாக ஒரு கற்கண்டு கொடுத்தா கூட அது வந்து பிரசாதம் தான். ஒரு இலை போட்டு ஒரு விருந்தே வைத்தாலும் அது வந்து பிரசாதம் தான். ஏன் ஷீரடி போங்க, அங்கே என்ன அன்னதான கூடம்லாம் இருக்குது, அன்ன சேவானா போர்டு போட்டிருக்காங்க. பிரசாதாலயா தான் நம்ம பேரே வந்திருக்கும். ஏன்னா கோவிலில் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து பிரசாதம். இப்போ அந்த பிரசாதம் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஏன் இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம், இப்போ பெருமாள் கோவிலுக்கு போனோம்னா துளசி தண்ணி வந்து கொடுப்பாங்க, துளசி தீர்த்தம் வந்து கொடுப்பாங்க, அதான் பிரசாதம். ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு கல்கண்டு வந்து கொடுக்குறாங்க, அதான் பிரசாதம். இப்போ ஷீரடியில் போனால் அந்த உதி பிரசாதம். அப்புறம் அதுக்கு மேலே சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாடும் வந்து பிரசாதம் தான். வெளியே இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு பேர், அதாவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கறது பேர் அன்னதானம். உணவு இல்லாதவங்களுக்கு. அதான் சிம்பிளாக நீங்கள் வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ரத்தத்தை வந்து தானமாக கொடுக்குறீங்கன்னா யாருக்கு தானமாக கொடுப்பீங்க? ரத்தம் தேவைப்படுறவங்களுக்கு தானமாக கொடுப்பீங்க. ஒருத்தருக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வந்து ரத்தம் தேவைப்படுதுன்னா நம்ம வந்து ரத்தத்தை வந்து தானமாக கொடுப்போம். ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து தேவைப்படுது, அப்போ வந்து ரத்தத்தை வந்து அவங்களுக்கு வந்து தானமாக வந்து கொடுப்போம். ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய பூஜைகளும் வந்து நாளுக்கு நாள் சாய் சம்மந்தமாக நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள். இப்போ நான் 108 கோவில்கள் வந்து போனால் நான் நிறைய கோவில்களை போய் பார்த்துட்டேன். ஒரு துணி கர்நாடகா மாநிலத்தில் இருக்க, நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன் நம்மளோட பதிவில். அந்த துணிக்கு போய் அங்கே தொட்டு கும்பிட்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியிலே வந்து கவுண்டர் கவுண்டராக வச்சுருக்காங்க. துணிக்கு வந்து பூஜை பண்ணுங்கள், இந்த எண்ணெயை வாங்கிட்டு போங்க, இதை வாங்கிட்டு போங்க, அதை வாங்கிட்டு போங்கன்னு மக்களை போட்டு அங்கே வர பக்தர்கள், அதாவது வியாபாரமே இது நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கோவிலோட பெயர்லாம் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. கர்நாடகா மாநிலத்தில் வந்து இருக்கிற ஒரு கோவில் அது. இந்த மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பிஸ்னஸ்ஸு. இப்போ எக்ஸாம் வருதுன்னா இப்போ எக்ஸாம் சம்மந்தமாக இந்த பூஜையை வந்து பண்ணுங்கள். பரீட்சை காலம் இப்போ ஏப்ரல் மே இருந்துச்சுன்னா பரீட்சையை வச்சு ஒரு பூஜை. இப்போ ஒவ்வொரு டைமில் அந்த மாதிரி ஒவ்வொரு டைமில் வந்து ஒவ்வொரு பூஜை முறைகளை வந்து கொண்டுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. சாயோட பெயரை வந்து சொல்லி சொல்லி இதெல்லாம் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் பையன் நல்லா படிப்பான், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உடல்நிலை சரியாகும் அப்படின்னு. இது எல்லாமே நம்ம கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இப்போ பாபா வந்து அவதாரம் எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? இப்போ 1918வது வருடம் அவர் வந்து மகா சமாதி அடைந்தார். அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70-80 வருஷம் வச்சா கூட ஒரு 200 வருஷம்தான், சரிங்களா? இப்போ அதற்கு முன்னாடி நம்ம சாயியா வந்து வழிபட்டோம், அவராக நமக்கு வந்து குருவாக இருந்தார். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், எப்படி வந்து கடவுளை வந்து அடைந்தோம்? அப்போ அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஒரு குருமார்கள் வந்து இறைவனால் அனுப்பப்பட்டாங்க, தூதுவங்களாக. அவங்க மூலமாக நம்ம வந்து கடவுளை அடைந்தோம். அந்தந்த பக்தி மார்க்கத்தின் மூலமாக நம்ம வந்து நல்ல விஷயங்கள்லாம் நம்மளோட பெரியவங்க வந்து செஞ்சாங்க. அது எல்லாமே நல்லபடியாக அந்த வாழ்ந்தாங்க. ஏன் நம்ம சாயை வழிபடுவதற்கு முன்பு கூட நம்ம வந்து நல்லா இருந்திருப்போம், கடவுளோட அனுகிரகம் கிடச்சிருக்கோம், நம்ம வந்து கோயில்களுக்கு போனோம். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம நல்லாவே இல்லையா? நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நல்லாவே நடக்கவே இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சரி, நம்மளை விட்டுருங்க, நம்மளை பெற்றவங்க, நமக்கு முன்னாடி உள்ள தாத்தா பாட்டி அவங்களாம் நல்லா வாழலையா? அப்போ எல்லாத்துக்கும் வந்து இறைவன் வந்து இருக்கார். எதற்காக நான் வந்து பொதுவாக இறைவன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொரு கடவுள் வந்து பின்பற்றவங்களாக இருப்போம். இப்போ அதுக்காக தான் பொதுவாக வந்து இறைவன் கடவுள் அப்படிங்கிற மாதிரி வச்சு வந்து சொல்கிறோம். ஏன்னா வந்து குறிப்பிட்டு எதையும் வந்து சொன்னோம் அப்படின்னா அப்புறம் வரிசையாக ஒவ்வொருத்தங்க வழிபடுற கடவுளோட பேரையாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால் இறை சக்திங்கிறது ஒன்று வந்து இருக்குது. அது நீங்கள் எந்த சக்தியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலும் சாய் வந்து அதற்கு முழு ஆதரவு கொடுப்பாரு, உங்களை வழி நடத்தி கொண்டுட்டு போவார். அதுதான் அவரோட நோக்கமும் கூட. இதை சரியாக புரிஞ்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் மூட நம்பிக்கையில் போய் மாட்டிக்க கூடாது. இதை சரியாக வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதை சொல்வதற்காக அவதாரம் எடுத்தவர் தான் நம்மளோட சாயி. ஆனால் அந்த சாயை வைத்து கொண்டே நிறைய மூட நம்பிக்கைகள் இன்றைக்கி பரவிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து அந்த சுழலில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. எப்பொழுதும் போல் நீங்கள் எல்லா கடவுள்களையும் வழிபடுங்க, எல்லா பூஜைகளும் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதை மட்டும் செய்யுங்க போதும். புதிது புதிதாக எதையாவது கற்றுக்காதீங்க. 365 நாள் இருக்குன்னா 365 நாளும் விரதம் இருப்பதற்கு அவ்வளோ கடவுள்கள் இருக்காங்க. இன்றைக்கி மொபைல்னு ஒன்று வந்துருச்சு. இப்போ எடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ வீடியோஸ் வரும் ஆன்மீகம் சம்மந்தமாக. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை செய்தால் நல்லது, இத்தனை நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொன்னால் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவோ ஒரு பதிவோ உங்கள் கண்ணில் வந்து படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சரியாக காலையில் அத்தனை மணிக்கு நம்மளால் தொடர்ந்து அந்த மந்திரத்தை சொல்ல முடியுமா? இதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்றைய காலகட்டத்தில் எல்லாராலையும் முடியுமா? வீட்டில் இருக்கவங்க, பெரியவங்க, வயசானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, அவங்களாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களால முடிஞ்சால் வந்து சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்க, குடும்பம், குழந்த, குட்டின்னு வந்து வாழ்ந்துட்டு இருக்கவங்க, அவங்களால சொல்ல முடியுமா? காலைல எழுந்திரிச்சோம், போய் பூஜையில் போய் உட்காந்தோன்னு பண்ண முடியுமா? வாய்ப்பு இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வீட்டில் இருக்க பெண்கள் அவங்களுக்கு வந்து எவ்வளவு வேலைகள் வந்துருக்கும். காலைல எழுந்திரிக்கணும், வேலைக்கு போகிற வீட்டுக்காருக்கு வந்து சமையல் செய்து அவங்களுக்கு வந்து லன்ச் வந்து கொடுக்கணும், குழந்தைகளை வந்து குளிப்பாட்டணும், அவங்களுக்கு வந்து ஹோம் ஒர்க் பண்ணிட்டாங்களா எல்லாம் செக் பண்ணி அவங்களோட பேகு, லன்ச் பேகு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்போ ஏகப்பட்ட விஷயத்தோடு நம்ம வந்து ரொம்ப ஸ்பீடான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது இடையில இதையும் போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம குடும்பத்தையும் ஒழுங்காக பார்க்க முடியாமல், ஆன்மீகத்துலேயும் கவனம் செலுத்த முடியாமல் இப்படி ரெண்டும் கட்டானா போகும் பொழுது தான் நிறைய குழப்பங்கள் வருது. இதில் இது வேறு, இப்போ சாயை வந்து நம்புகிறேன், அப்போ நான் வந்து வேறு கடவுளையே வணங்கக்கூடாதா? இந்த மாதிரி தேவையில்லாத குழப்பங்கள் வேறு. ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், போகும்போது முதல்ல அந்த விநாயகரை வந்து வழிபடுவோம். அப்புறம் அங்கே இருக்கிற தெய்வங்கள் ஒன்று ஒன்றா வழிபட்டுட்டு அந்த கோவிலுக்குன்னு ஒரு மூலவர் இருப்பாங்க. அந்த மூலவர் சிவனோ இல்லை பெருமாளோ இல்லை முருகன் கோவிலோ அங்கே இருக்க மூலவரை நம்ம போய் தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப அப்படியே வருவோம். சனீஸ்வர பகவானை வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு இல்லை 9 சுற்றி சுற்றிட்டு வெளியே வரும்போது ஆஞ்சநேயரை பார்த்து முழு மனதைரியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுங்கன்னு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியே வருவோம். அப்போ ஒரு கோவிலுக்கு போனால் கூட நம்ம வந்து இத்தனை கோவிலில் இத்தனை சாமியை வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வந்தவங்க தான் நம்ம எல்லாருமே. அப்போ குறிப்பிட்ட ஒரு கடவுளை மட்டும் தான் வணங்குவேன், இந்த கடவுளை வணங்கினா இந்த கடவுள் வந்து கோச்சிக்குவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வாழ்ந்தோம். அப்படி தான் வாழ்ந்து வந்தாங்களா நம்ம முன்னோர்கள்? இல்லை இதை தான் நம்ம வந்து படிச்சிருக்கோமா? சாய் வந்து படிக்க சொன்ன பாராயணங்கள் இல்லை அவரோட சச்சரித்தம் இதை தான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்டர்நெட்டில் வர்ற வீடியோவை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன், நீங்கள் உங்களே வந்து குழப்பிக்கிட்டிங்கன்னா இந்த கலியுகத்தில் நல்லது கெட்டது எல்லாமே உங்கள் வந்து கண்ணில் வந்து படும். வியாபார நோக்கத்தோடு பதிவு செய்யப்படுகிற பதிவும் உங்கள் கண்ணில் படும், நல்ல பதிவுகளும் உங்கள் கண்ணில் வந்து படும். நீங்கள் தான் சிந்திச்சு செயல்படணும். கொஞ்சம் பொறுமையாக நீங்களே உங்கள் மனதை கேட்டு பார்த்தீங்கன்னா அதற்கான விடை உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக கிடைக்கும். எதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதில் உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஒரு பெரிய விதமாக வந்து பொருட்படுத்தாதீங்க.
விட்டுருங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. இல்லை நான் சொன்னது வந்து உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா நீங்கள் இதை மற்றவங்களுக்கும் கொண்டுட்டு போய் சேருங்க. ஒரு தெளிவான பாதையில் நம்ம எல்லாரும் சாய் காட்டும் ஆன்மீக பாதையில் பயணம் செய்வோம். நிச்சயமாக சாயோட அருளால் நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்மளோட சாய் நம்ம கூட எப்பொழுதும் வழித்துணையாக வருவார். அது இந்த மெட்டீரியல் லைஃபாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்ம சாய் நம்ம கூட எப்பொழுதும் இருப்பார். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.